திருச்சிற்றம்பலம். சுந்தர தமிழ் மாலை இந்த தொகுப்பில் ஒவ்வொரு வாரமும் ஆரூரர் அருளிய அற்புதமான திருப்பாட்டு நம்ம பார்த்துட்டு வரோம். கடந்த பதிவுகளில் ஆரூரர் திருவாரூரில் தங்கி அங்கு அருளிய சில பதிகங்களை நம்ம பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிகம் திருநாட்டுத்தொகை. திருநாவலூர் திருவாரூரில் தங்கியிருந்த நாட்களில் தான் முன் சென்றிருந்த தலங்களையும் பிற தலங்களையும் பாடுகிறார் சுந்தரர். முன்னர் ஊரினை உரைத்தவர் நாட்டின் தலைமை பெற்ற தலங்களை முறைப்படுத்துவதாக நாம் இதை கொள்ளலாம். நாட்டினை நவில்வதனால திரு அடைமொழி சேர்க்கப்பட்டு திருநாட்டுத்தொகை என ஆனது. பண் இந்தளம். முதல் பாடல். வீழ காலனை கால்கொடு பாய்ந்த விலங்கலான் கூழையேறு உகந்தான் இடம் கொண்டதும் கோவலூர் தாழையூர் தகட்டூர் தக்களூர் தருமபுரம் வாழை காய்க்கும் வளர் மருகல் நாட்டு மருகலே. பாடலுடைய பொருள், கூற்றுவன் கீழே உயிரற்று விழுமாறு காலால் உதைத்த கைலை மலை உடையவனும் நடை நிரம்பாத இடபத்தை விரும்பும் பிரானும் தன் இடமாக கொண்டது திருக்கோவலூர், திருத்தாழையூர், திருத்தகடூர், திருத்தக்களூர், திரு தருமபுரம், வாழை இடையறாது காய்க்கின்ற திருமருகல் என்பனவாம். இரண்டாவது பாடல். அண்டத்து அண்டத்தின் அப்புறத்து ஆளும் அமுதன் ஊர் தண்டன் தோட்டம் தண்டங்குறை தண்டலை ஆலங்காடு கண்டல் முண்டல்கள் சூழ் கழிப்பாலை கடற்கரை கொண்டல் நாட்டு கொண்டல் குறுக்கை நாட்டு குறுக்கையே. பாடலுடைய பொருள், எல்லா அண்டங்களுக்கும் அப்புறத்தே திருநடனம் செய்கின்ற அமுதனது ஊர்களாவன திருத்தண்டன் தோட்டம், திருத்தண்டங்குறை, திருத்தண்டலை, திருவாலங்காடு, தாழை முதலிய முட்செடிகள் சூழ்ந்த திருக்கழிப்பாலை, கடற்கரையிலுள்ள திருக்கொண்டல், திருநாட்டு கொண்டல், திருக்குறுக்கை, திருநாட்டுக்குறுக்கை முதலியனவாம். மூன்றாவது பாடல். மூலனூர் முதல் ஆய முக்கண்ணன் முதல்வனூர் நாவனூர் நரையேறு உகந்து ஏறிய நம்பன் ஊர் கோலம் நீற்றன் குற்றாலம் குரங்கணில் முட்டமும் வேலனூர் வெற்றியூர் வெண்ணிக் கூற்றத்து வெண்ணியே. பாடலுடைய பொருள், அழகிய திருநீற்றை உடையவனும் வெண்மையான இடபத்தின் மீது மகிழ்ந்து ஏறுகின்ற மூக்கண்ணனும் நான்கு மறைக்கும் முதல்வனுமானவன் உறையுமிடங்கள் மூலனூர், திருக்குற்றாலம், குரங்கணின் முட்டம், திருவேலனூர், வெற்றியூர், திருவெண்ணி கூற்றத்திலுள்ள வெண்ணி என்பனவாகும்.
நான்காவது பாடல். தேங்கூரும் திருச்சிற்றம்பலமும் சிராப்பள்ளி பாங்கு ஊர் எங்கள் பிரான் உறையும் கடம்பந்துறை பூங்கூரும் பரமன் பரஞ்சோதி பயிலும் ஊர் நாங்கூர் நாட்டு நாங்கூர் நறையூர் நாட்டு நறையூரே. பாடலுடைய பொருள்: நன்மை பொருந்தியவனும் எமக்கு தலைவன் ஆனவனும் பொலிவுடன் பேரொலியை உடையவனுமானவனுமான பிரான் உறையும் இடங்கள் திருத்தெங்கூர், திருத்தில்லை, திருச்சிராப்பள்ளி, திருக்கடம்பந்துறை, திருநாங்கூர், திருநறையூர் நாட்டிலுள்ள நறையூர் என்பனவாகும். இப்போ ஐந்தாவது பாடல். குழலை வென்ற மொழி மடவாளை ஓர் கூரனாம் மழலை ஏற்று மணாளன் இடம் தடமால்வரை கிழவன் கீழை வழி பழையாறு கிழையமும் மிழலை நாட்டு மிழலை வெண்ணி நாட்டு புரிசையே. பாடலுடைய பொருள்: குழலோசையை வென்ற சொல்லினை உடைய உமையம்மையை ஒரு பாகமாக கொண்டும் இளமையான எருதினை ஊர்தியாக கொண்டவனுமான அழகன் அமரும் இடங்கள் நீண்டு உயர்ந்த பெருமையான கைலாயமலை, கீழே வழி வழியிலுள்ள திருப்பழையாறு, திருக்கிழையம், திருமிழலை, திருநாட்டு மிழலை, திருவெண்ணிநாட்டு மிழலையுமாம். ஆறாவது பாடல். தென்னூர் கைம்மை திருச்சுழியல் திரு கானப்பேர் பன்னூர் புக்கு உறையும் பரமருக்கு இடம்பாய் நலம் என் ஊர் எங்கள் பிரான் உறையும் திரு தேவனூர் பொன்னூர் நாட்டு பொன்னூர் புரிசை நாட்டு புரிசையே. பாடலுடைய பொருள்: தென்னூர் சொல்லான தமிழ் சொல்லிற்கு அழகிய திருச்சுழியல் திரு கானப்பேர் என்று சொல்லப்பட்ட ஊர்களில் உறையும் இறைவனுக்கு இடமாவன திருப்பாய்ஞாலம், திருதேவனூர், திருப்பொன்னூர், புரிசை நாட்டிலுள்ள புரிசையே. ஏழாவது பாடல். ஈழநாட்டு மாதோட்டம் தென்னாட்டு ராமேச்சுரம் சோழநாட்டு துருத்தி நெய்த்தானம் திருமலை ஆழியூர் அளநாட்டுக்கு எல்லாம் அணியாகிய கீழையில் அரணாருக்கு இடம் கிள்ளிக்குடி அதே. இந்த பாடலுடைய பொருள்: கீழ்மையை உடையன அல்லாத சிவபெருமானுக்கு இடங்களாய் அமைவன ஈழ நாட்டிலுள்ள திருமாந்தோட்டம் எனும் திருக்கேதீச்சரம், தென்னாட்டில் உள்ள ராமேச்சுரம், சோழ நாட்டில் உள்ள திருத்துருத்தி, திருநெய்த்தானம், திருமலை, கடல் சூழ்ந்த நில உலகிற்கெல்லாம் அழகாகிய திருக்கிள்ளிக்குடியாகும். எட்டாவது பாடல். நாளும் நன்னிலம் தென்பனையூர் வடகஞ்சனூர் நீள் சடையான் நெல்லிக்காவு நெடுங்களம் காளகண்டன் உறையும் கடைமுடி கண்டியூர் வேளார் நாட்டு வேளூர் விளத்தூர் நாட்டு விளத்தூரே. பாடலுடைய பொருள்: மிகுதியான நீண்ட சடையை உடையவனும் நஞ்சுண்ட கண்டனுமான பிரானார் எந்நாளும் வீற்றிருக்கும் தலங்கள் திரு நன்னிலம், திருத்தென்பனையூர், திருவடகஞ்சனூர், திருநெல்லிக்காவு, திருநெடுங்களம், திருக்கடைமுடி, திருக்கண்டியூர், திருவேளூர், திருவிளத்தூர் நாட்டிலுள்ள விளத்தூராம்.
ஒன்பதாவது பாடல். தழலும் மேனியன் தையலோர் பாகம் அமர்ந்தவன் தொழலும் தொல்வினை தீர்க்கின்ற சோதி சோற்றுத்துறை கழலும் கோவை உடையவன் காதலிக்குமிடம் பழனம் பாம்பணி பாம்புரம் தஞ்சை தஞ்சாக்கையே. பாடலுடைய பொருள்: எரிகின்ற தழல் மேனியன் உமையம்மையை ஒரு பாகமாக உடையவன், தன்னை தொழுவாரது பழவினைகளை ஒழிக்கின்ற சோதிமயமானவன், கடலணிந்து மணிவடத்தை உடையவன் விரும்பி தங்கும் இடங்கள் திருச்சோற்றுத்துறை, திருப்பழனம், திருப்பாம்பணி, திருப்பாம்புரம், தஞ்சை, தஞ்சாக்கையாம். பத்தாவது பாடல். மைகொள் கண்டன் என் தோழன் முக்கண்ணன் வலஞ்சுழி பைகொள் வாழ் அரவு ஆட்டி திரியும் பரமன் ஊர் செய்யில் வாழைகள் பாய்ந்து உகழும் திருப்புன்கூர் நன்று ஐயன்மேய பொழிலணி ஆவடுதுறை அதே. பாடலுடைய பொருள்: கருமையை கொண்ட கண்டத்தை உடையவன், 8 புயங்களை உடையவன் முக்கண்ணன், படம் கொண்ட ஒளிபெற்ற கொடிய பாம்பினை ஆட்டித் திரிகின்ற பரமன் ஊர்களாவன திருவலஞ்சுழி, வயல்களில் வாழைகள் பாய்ந்து துள்ளுகின்ற திருப்புன்கூர், சோலை அழகு வாய்ந்த குளிர்ந்த திரு ஆவடுதுறை ஆகும். பதிகத்துடைய கடைசி பாடலான 11வது பாடல் பார்க்க போகிறோம். பேணி நாடு அதனில் திரியும் பெருமாந்தனை ஆணையா அடியார்கள் தொழப்படும் ஆதியை நாணி ஊரன் வனப்பகையப்பன் வன்தொண்டன் சொல் பாணியால் இவை ஏத்துவார் சேர் பரலோகமே. பாடலுடைய பொருள்: திருநாடுகள் அனைத்தையும் விரும்பி அமரும் பெருமானை அவன் ஆணை வழி நடக்கின்ற அடியார்களால் வணங்கப்படுகின்ற முதல்வனை நாணமுடையவனாகிய வனப்பகையின் தந்தையும் வன்தொண்டரான சுந்தரன் சொல்லிய இவற்றை பண்களோடு பாடிப்பெற்ற வல்லார்கள் பரலோகம் அடைவார்கள். இன்னைக்கு சுந்தரர் திருவாரூரில் அருளிய திருநாட்டுத்தொகை அப்படிங்கிற இந்த அற்புதமான திருப்பாட்டை பார்த்தோம். அடுத்த வாரம் ஆரூருடைய மற்றும் ஒரு சிறப்பான திருப்பாட்டு பார்க்கும் வரை திருச்சிற்றம்பலம்.